தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க சிம்ம ராசிக்கு இந்த நாளை என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேளா நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க காலப்புருஷ சக்கரத்துல ஐந்தாவது ராசியாக வளம் வரக்கூடியது சிம்ம ராசி உங்களுடைய ராசிக்கு அதிபதி சிம்ம ராசி அக்னி தத்துவம் கொண்ட ராசி சூரிய பகவான் உச்சம் சனி பகவான் நீச்சம் உங்களுடைய சின்னம் சிங்கம் நட்சத்திரம் மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு சிம்ம ராசிக்காரன் சொன்னாலே அது தலைமைத்துவம் மற்றும் தன்னம்பிக்கை கலந்தரா இவங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல ஒரு தனி காந்த சக்தி மாதிரி அனைவரின் கவனத்தையும் இருப்பாங்க யார்கிட்டையும் விலகி நிற்க மாட்டாங்க அதே மாதிரி தங்களுடைய மதிப்பையும் குறைக்க மாட்டாங்க மழை போல யாராவது நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு தன்னுடைய உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டாங்க தன்னுடைய நண்பர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே தன்னை சுத்தி இருக்கவங்களுக்குமே எப்பேற்பட்ட ஒரு சூழலையுமே பெரும் ஆதரவா இருக்கணும்னு நினைப்பாங்க ஆனால் இவங்க நம்பிக்கை வச்சவங்களை இவங்க ஏமாத்தணும்னு முயற்சி பண்ணாலோ இல்லை நம்பிக்கையை உடைத்தாலோ அந்த உறவு உடனடியாக விட்டு விலகி போயிடுவாங்க சிம்ம ராசிக்காரங்களோட பேச்சு எப்போதும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருங்க யாராச்சும் மனசு சோர்வாக இருக்குது அப்படின்னு நினைச்சாங்கன்னா சிம்ம ராசிக்காரங்கிட்ட பேசினா புதுசாக மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்து பிறக்குங்க நட்புன்னு வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் அவங்கள பாசத்தோடையும் அதே சமயத்தில் பொறுப்போடையும் நடத்துவாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க அதை பெருமையோடு செய்யும் தன்மை உடையவர்களாக இருப்பாங்க தலைமை தாங்கி வேலை செய்வதையே விரும்புவாங்க கூட்டத்தை முன்னே கொண்டு செல்வதற்கான திறமை இவங்களுக்கு உண்டுங்க ஆனால் சிம்மராசிக்காரங்க யாரும் மதிக்காமல் கட்டளை போடணும்னு நினச்சா அடிப்பணியை வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க ஏற்றுக்கவே முடியாதுங்க குடும்பத்தில் அவர்கள் இருப்பதில் ஒரு பாதுகாப்பு உணர்வு அனைவருக்கும் இருக்குங்க ஒரு வீட்டில் சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்து இருக்குங்க அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா பாதுகாப்பாங்க சிம்மராசிக்காரங்க வெளியில் பார்ப்பதற்கு தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக இருப்பாங்க ஆனாலும் உள்ளுக்குள்ள சில நேரங்களில் யாராவது தங்களை உண்மையாக நேசிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும் ஒருத்தவங்க இவங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவதற்கு எதையும் செய்ய தயங்க மாட்டாங்க இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த சிம்ம ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம் கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சு கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லை ஏன்னா மனசுக்குள்ள குமரிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் நூத்துக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க சிம்ம ராசி அன்பர்களே ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார் வேல் துணை வருமா மயில் துணை வருமா அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாது ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார் என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படித்தான் வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானுடைய அருளாசினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டுமே நான் சொல்ற என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கட்டுமே அதுக்கு முன்னாடி நம்ம சேனல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே முருகப்பெருமான போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான்கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார் முழுசா நம்ம எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா அவர் போக்கிடுவார் அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேங்க முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மிரண்டு போகிற மாதிரி இல்லைங்க நீங்க மிரள போற அளவுக்கு சந்தோஷமான மாதமா இருக்க போகுது அது என்ன அப்படிங்கறத நான் தெளிவா சொல்றங்க அதுக்கு முன்னாடி சுருக்கமாக சொல்றேன் அதுக்கப்புறம் நம்ம விரிவாக சொல்றேங்க சூரிய பகவானை ராசி அதிபதியாக வச்சிருக்கிறதுனால என்னவோ தெரியலைங்க அவர் எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரி தான் உங்களை எரிச்சிக்கிட்டு தான் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமாக திகழப்போகுதுங்க அட போமா அந்த பக்கம் வருஷம் முழுக்க இதுதான் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்க பெருசாக என்ன மாற்றம் வந்துடுச்சு அப்படின்னு ஒரு சிலர் வந்து வருத்தப்படுவீங்க அப்படி இல்லைங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இருக்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியான முன்னேற்றமாக ஏதாவது உங்களுக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு இருந்தாலும் சொல்றேன் முழுசா உங்க வாழ்க்கை நிலை மாறல அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க தனிப்பட்ட ஜாதகம் பொறுப்புதாங்க நம்ம வீடியோ பதிவுல சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்களா நிக்குது அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் மூன்று பேருக்குமே பொருத்தமாகுதுங்க இந்த மாதம் அப்படிங்கறது நீங்க வருத்தப்படுற அளவுக்கு நிச்சயமா இருக்காதுங்க நல்ல விதத்துல தான் அமைஞ்சிருக்கு அது என்ன அப்படின்னா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்பட போகுது பிள்ளைகளுடைய வழியில நீங்க எதிர்பார்த்த சுபகாரியங்கள் நடைபெற போகுதுங்க முக்கியமான நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது பிறருக்கு உதவி செய்வதன் மூலமும் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகுது பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழப் போறீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு ஒற்றுமை அதிகரிக்க போகுது உங்களுடைய மன கவலை அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையிலிருந்த இருந்த வேலை சுமை இருக்கு இல்லைங்களா அது வந்து குறைய போகுதுங்க வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படப் போகுது கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்தணுங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைச்சு நினைச்சீங்கன்னா அதற்கான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடலாங்க அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நேர்ந்த மாதமாய் இருக்க போகுது மேலும் இந்த காலகட்டத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய சிறப்பு மிருந்த இந்த மாதம் திகழுங்க சோ இப்போ வரைக்கும் வந்து நம்ம பார்த்தது சிம்ம ராசிக்கு ஒரு சுருக்கமான பலன்கள்ங்க அதுல இருந்தே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் ஒரு மனசுக்கு ஒரு அமைதி கிடைச்சிருக்கும் சந்தோஷம் உண்டாயிருக்கும் அப்பாடா இந்த மாசமாவது ஏதோ நமக்கு நல்ல காலம் பிறக்கும்னு இந்த பாப்பா சொல்லி இருக்கேன்னு கூட யோசிப்பீங்க ஆமாங்க எல்லா விதங்களிலையும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு ஒரு போட்டி கட்டி பந்தயம் எடுத்துட்டீனா கூட கடைசி நேரத்துல கூட நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா அதே மாதிரி தாங்க இந்த ஆண்டுடைய முடிவுல கூட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கறது அடித்தளம் போட்டிருக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதுல வந்துட்டு நீங்க உயர்வு அடையறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுக்க போறாருங்க இதை மனசார தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பாக்கலாங்க யாருங்க அந்த தெய்வம் யாரை நீங்க வழிபாடு செஞ்சாக்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் பிறக்கணும் பார்த்தோம்னா உங்களுக்கு எப்பவுமே நம்ம சஜஸ்ட் பண்ணக்கூடிய தெய்வம் தாங்க உங்களுடைய ராசிக்கு அதிபதி நேரடியான கண்கண்ட தெய்வமா வலம் வரக்கூடிய சூரிய பகவானுடைய நமஸ்காரம் தாங்க உங்களுக்கு எப்பவுமே துணை இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கூட சொல்லுங்க ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்குங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்மராசிக்கு ஒரு தெம்பு கிடைச்சிருக்கும் ஸோ இந்த மாதம் நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிக்கையோடு இந்த வீடியோ பதிவை நம்ம தொடங்கலாங்க உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை பொறுத்து தாங்க நம்ம பலன் சொல்ல முடியும் அந்த வகையில் இதன் அடிப்படையில் அனைத்து காரியங்கள்லையும் வெற்றி கொடுக்க போகிறாங்க பண வரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்குங்க புதுசாக வண்டி வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு சிலருக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடுங்க பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்க போகுது தந்தை வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாங்க அதாவது சேர்ந்த உங்க தந்தையுடனும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க அடுத்ததான் அரசாங்க காரியங்கள்ல கொஞ்சம் இழுபறி ஆனாலும் நடந்து முடியுங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்ததா சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டுங்க வாழ்க்கை துணை வழியில உறவுக்காரர்கள் வகையில எதிர்பார்த்த ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டுங்க முக்கியமாக உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும் வீடு வாங்கறது மனை வாங்கறது இந்த மாதிரி முயற்சி செஞ்சிங்க அப்படின்னா அந்த முயற்சியில் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும் உறவுக்காரங்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி பொறுமையை தாங்க கடைபிடிக்கணும் மேலும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா இடங்களிலும் சிம்ராசியை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருங்க எதுக்கு எல்லாத்துலையுமே ஜாக்கிரதையாக இருங்க இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா கொதிக்கக்கூடிய நீர்ல நம்மளுடைய முகத்தை பார்க்க முடியாது ஆனால் ஒரு தெளிவான நீர்ல வந்துட்டு முகத்தை பார்க்க முடியும் அதே மாதிரி தாங்க கோபத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு எதுவுமே புரியாத தெளிவான முடிவையும் கொடுக்காது இதனால சிம்ம ராசிக்கார்கள் கூடுமான அளவுக்கு பொறுமையை கடைபிடிங்க கோபப்படாமல் அந்த கோபத்தை வந்து உங்க கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க இதை மட்டும் செஞ்சாவே சிம்ம ராசி அப்படிங்கிறது சிகரம் தரக்கூடிய அளவுக்கு வெற்றி பெற முடியும் அடுத்ததான் நண்பர்கள்கிட்டையும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கட்டாயம் கிடைக்கும் நண்பர் இருப்பவர்களால் உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்பட போகுது அடுத்ததான் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும் ஆனாலும் பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யுங்க சக ஊழியர்கள் உங்க பணிகள்ல உதவிகரமா இருப்பாங்க சிலருக்கு வேலையில இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாதத்துடைய முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதோடு லாபமும் படிப்படியாக உயரும் என்னதான் தொழில் ரீதியா பார்க்கிறப்ப லாபம் கிடைச்சாலும் சரி சாதகமான அமைப்பு இருந்தாலும் சரி முன்பின் தெரியாதவங்க கிட்ட பிசினஸ் செய்யாதீங்க அடுத்ததா ஷேர் மூலமும் ஆதாயம் வருங்க அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தடைபட்ட வாய்ப்புகள் கை கூடி வரு வருமானம் அதிகரிக்கும் பாராட்டுகள் குவியும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் சிலருக்கு வெளியூர் சென்று வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியர் படிப்புல கூடுதல் கவனம் எடுத்து படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க பொழுதுபோக்குகளை குறைத்துக்கொண்டு ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய பாடங்களை அப்பப்ப கூர்ந்து கவனிச்சு படிச்சீங்கன்னா எல்லா விதங்களிலையும் நன்மைகள் உண்டாகும் அடுத்ததா பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆட்சி செய்யக்கூடிய உங்களுக்கு சற்று சிரமம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குதுங்க இதை எப்படி நீங்க சரி செய்யணும் பொறுமையை கடைபிடிப்பது மட்டும்தான் நல்லது வாழ்க்கை துணை வழியிலும் சில போராட்டங்களை நீங்க சந்திக்க நேரிடும் அதையும் சமாளிக்கணும்னு நினைச்சிங்கன்னா விட்டு கொடுத்து போறதும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப நல்லது இதை தொடர்ந்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது கூடுதலாக இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு பேரையும் புகழையும் பெற்றுத்தரப்போகுதுங்க சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்துடைய சிம்ம ராசிக்கான பொது பலன் இதை தாண்டி பலங்களை பார்க்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் மக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் பூட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் உத்திர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக நீங்க மாத்திக்க முடியும் அந்த வகையில் மக நட்சத்திரக்காரங்களே ஆத்ம பலம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு கேது பகவானால குழப்பம் பண தடை கொடுத்த வாக்கை காப்பாத்த முடியாத நிலையில் இருந்தீங்க இல்லையா அந்த நிலை மாறுங்க அடுத்ததா குரு பகவானுடைய பார்வைனால மாற்றம் ஏற்படும் உடல் நிலையில முன்னேற்றம் தோன்றும் தாய் உறவுகளின் மூலம் ஆதரவு உண்டாகும் நீ எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் தோன்றுங்க உங்களுடைய போட்டியாளர்கள் உங்களுடைய பாதைகள்ல இருந்து விலகி போவாங்க அடடா இவங்க கிட்ட போட்டி போட்டு சமாளிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்புல தான் இந்த காலகட்டம் இருக்கும் மேலும் மேலும் இத்தனை நாட்களா ஏதாவது கோர்ட் கேஸ் அப்படின்னு வழக்குல மாட்டிட்டு இருப்படியாக இருந்த ஒரு விஷயம் ஏதாவது பிரச்சனை மூலியமா நீங்க கோர்ட் கேஸ் போயிருக்கலாம் இல்ல சொத்து சம்பந்தமா நீங்க கோர்ட் கேஸ் போயிருக்கலாம் அந்த மாதிரி எந்த ஒரு வழக்க விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும் அடுத்ததா சூரிய பகவானால அவர் உங்களுக்கு தைரியமா செயல்பட பக்க பலமா நிற்கிறார் அடுத்ததா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பழு அப்படிங்கிறது அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும் உங்களை அலட்சியமா பார்த்தவங்களுடைய மத்தியில உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது அடுத்ததா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும் இவங்களை தொடர்ந்து அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குயிரும் இருந்தாலும் ராகுவால ஆசைக்கு இடம் கொடுக்காம செயல்படுவது ரொம்பவே அவசியம் அடுத்ததா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல லாபம் ஏற்பட போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முற்பகுதியில் படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல சிந்தனை போகாம பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு செப்டம்பர் பத்து பதினாறு இந்த தேதிகளில் சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய சங்கடங்கள் நீங்குங்க நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை நினைச்ச மாதிரியே சாதிக்கும் திறமையோடு பிறந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள தொடர்ந்து இருக்கிறதுனால அதாவது தனஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடைய போறீங்க மேலும் இந்த காலகட்டத்தில் சமூகத்துடைய பார்வையால் செல்வாக்கு மிக்கவராக தோன்ற போறீங்க குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் காணாம போக போகுது பண வரவு அப்படிங்கிறது திருப்தியை தரப்போகுது உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே எளிமையா நிறைவேற போகுது ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்குவீங்க வண்டி வாகனம் சேருங்க அடுத்ததா குரு பகவானால பாதுகாப்பு கிடைக்கும் வழக்குகள்ல வெற்றி உண்டாகும் குடும்பத்துல நிம்மதி உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்பட போகுது செவ்வாய் பகவானால ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் விவசாயம் உணவகம் நடத்துறவங்க செங்கல் வியாபாரம் செய்யறவங்க இவங்க எல்லாருக்குமே லாபம் தரப்போகுதுங்க அடுத்ததா ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்க சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது ரொம்ப நல்லது அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு கட்டுப்படுத்தி செயல்படுவதனால நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும் அடுத்ததான் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி நாலு இருபத்தி எட்டு செப்டம்பர்ல பத்து பதினஞ்சு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்ய வளம் உண்டாகுங்க அடுத்ததா உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் எந்த ஒரு விஷயத்திலுமே முதலிடம் வகிக்கும் உங்களுக்கு ஆற்றல் மிக்க உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்படக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு உங்களுடைய ராசிநாதன் ராசிக்குள்ளைய சஞ்சரிக்கிறதுனால எல்லா விதங்கள்லையும் வேகம் இருக்கும் அதிரடியாகவும் செயல்பட போறீங்க உங்களுடைய பலம் மற்றவங்களுக்கு தெரிய வரப்போகுது என்னடா இவன் இத்தனை நாளாக பார்த்தாக்கா பூச்சி மாதிரி இருந்தா இவன் புளி மாதிரி பாயிரானே அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாட்டில் வேகமும் விவேகமும் இருக்க போகுது இருந்தாலும் அந்த வேகம் அந்த அவசரம் அப்படிங்கிறது அவசரப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கே சில நேரங்களில் சங்கடத்தை ஏற்படுத்தலாம் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவே செயல்படுங்க அடுத்ததா சுக்கர பகவானால உங்களுடைய பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது விலக போகுது வர வேண்டிய பணமும் கைக்கு வரப்போகுது தடைபட்டிருந்த வேலைகள் எல்லாமே கடகம் கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க செவ்வாயால பிரபலங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது அடுத்ததா சொந்தமா தொழில் செய்றீங்களோ தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி லாபம் அதிகரிக்க போகுது இன்னும் சொல்ல போனா மண்ணை நீங்க தொட்டாலும் சரிங்க அது பொண்ணாக மாறும் குருவின் பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது அடுத்ததா கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக போகுதுங்க பண வரவை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக கூடிய ஒரு காலகட்டம் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சீராகும் வழக்கு விவகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா அமையும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயருங்க ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைமையின் பாராட்டுக்கு ஆளாவீங்க விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் தோன்றும் அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் உண்டாகுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி எட்டு செப்டம்பர் மாதத்துல ஒன்னு பத்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நவ கிரகத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அதாவது முக்கியமாக குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் ஸோ எல்லா விதங்களையும் பார்க்குறப்போ சிம்ம ராசிக்கு இந்த மாதம் அதாவது ஆவணி மாதம் பல விதங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் கொண்டு வந்திருக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனத்தை கடைபிடிச்சிங்க பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா மட்டும் பொதுங்க சிம்மம் அப்படிங்கிறது சிம்மாசனத்தில் அமரக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க சின்ன சின்ன விஷயத்தில் கூட எனக்கு தடைகள் தாமதங்கள் எந்த ஒரு கஷ்டமோ நஷ்டம் கஷ்டமோ என அணுகக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லைங்க ஒவ்வொரு நாளுமே சிம்மராசிக்காரங்க உங்களுடைய சூரிய பகவானுக்கு சூரிய நமஸ்காரம் செய்து கண்டிப்பாக செஞ்சுதான் ஆகணும் அப்படி நம்ம தொடர்ந்து பண்ணுறோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து உங்களுக்கு நல்ல அனுகிரகம் செய்வாருங்க நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது தொடரவே தொடராது அப்படி விதியின் வழியால் உங்களுக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்னாலும் சூரிய பகவானுடைய ஒளி வெளிச்சம் பட்ட காணாமல் போகக்கூடிய பனித்துளி மாதிரி காணாமல் போகும் சரிங்களா எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி வாழ்க வளமோடு இன்றும் இன்றும் வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள்